அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. நினைத்தது நினைத்தபடி நடக்க என்ன செய்யும்? நினைத்தது நினைத்தபடி நடக்க, நினைச்சது நினைச்சபடி நடக்கும். ஆனால் நினைத்தது நினைத்தபடி நடக்க நல்லதும் நினைத்தால் நடக்கும், கெட்டதும் நினைத்தால் நடக்கும். இதற்கும் ஜோதிடத்திற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. ஜோதிடத்தில் இல்லாத விதிகளே இல்லை. அதை எடுத்து இயம்புவதற்குண்டான வழிகள் தெரிந்தால், அதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் துணிந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்ப ஒரு எண்ணம் மனதில் தோன்றுகிறது. என்ன எண்ணம் தோன்றுகிறது? பெரிய வீடு கட்டணும், அதுல ஒரு போர்டிகோவில் காரு நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுகிறது. அந்த எண்ணம் தோன்றுவது நியாயமானது, யார் நியாயம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? நமக்கே தெரியும் நமக்கு தகுதி இருக்கிறதா? ஒரு வீடு கட்டுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? நம்மளுடைய வருமானம் என்ன? நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம்? நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது பூரா நமக்கு தெரியும். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும். அப்ப நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு அதற்கு ஒரு பின்புலம் வேணும்ல. அது கிடைச்சாச்சுன்னா எல்லாமே வந்து ஒரு எதிரி இருக்கிறான், அவனை நம்ம அடிக்க முடியாது. அவன் எதிரி இருக்கிறான், அவனை நம்ம அடிக்க முடியாது. ஆனால் அவனை பார்க்கும்போது இவனை வீழ்த்தணும், இவனை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஏன்னா அவன் ஒரு அநீதி பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த அநீதியை என்ன சொன்னா நம்மளால தட்டி கேட்க முடியல. அப்ப நம்ம என்ன சொல்ற, இந்த சங்கல்பம், இது பேர் தான் சங்கல்பம். நம்மளுடைய மனதில் இவனை நமக்கு துன்பம் கொடுக்கிறான், இவனை வீழ்த்த வேண்டும் என்பது சங்கல்பம். மனதிற்குள் ஒரு ஓரத்தில் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் செயலாக்கத்துக்குண்டான கருவி நம்மகிட்ட கிடையாது. எல்லா மனிதனுமே சங்கல்பங்கள் 1008 சங்கல்பங்கள் இருக்கிறது. நம்ம நினைக்கிறதெல்லாம் இது வேணும், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நினைவுகள் அனைத்துமே சங்கல்பம். அந்த சங்கல்பத்தை செயல்படுத்துவதற்குண்டான சக்தி வந்தால் தானே செயல்படுத்த முடியும். இதுதான் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
அப்ப இப்ப ஒரு எதிரி இருக்கிறான், அவனை வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம எந்த விதத்திலும் வந்து நமக்கு வந்து வீழ்த்த முடியாது. ஆனால் நமக்கு வந்து ஒரு புக்கு கிடைக்குது, தற்செயலா வந்து ஒரு திருச்செந்தூருக்கோ எங்கேயோ போறீங்க, ஒரு புக்கு கிடைக்குது. அது ஒரு அழகான மாந்திரிக புக்கு. அதை வாங்கிட்டு வந்து படிக்கிங்க. எதிரியை வீழ்த்துவது எப்படி, எதிரியை வீழ்த்துவது எப்படிங்கிற ஒரு சின்ன டாபிக் போட்டிருக்கோம். எதிரியை இந்த அமாவாசை திதியிலோ அஷ்டமி திதியிலோ நவமி திதியிலோ இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணிக்குள்ள உன்ன ஒரு செப்பு தகட்டில் எடுத்து அதில் வந்து இந்த மந்திரத்தை எழுதி அவன் பேரை எழுதி இந்த இடத்துல கொண்டு போய் இந்த பொருளோடு சேர்த்து பதித்து வைத்து விட்டால் அவன் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டான், அல்லது மீறி தொந்தரவு பண்ணால் மாண்டு போவான். அப்படிங்கும்போது நம்மளுடைய மனம் என்ன செய்யும்? இது தெரியாம போச்சடா இத்தனை நாளும், அவனை வந்து நம்ம வந்து என்ன சொல்லணும், இவ்வளவு நாளும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வருகின்ற அந்த செயலாக்கத்துக்கு உண்டானது. இவன் நம்மளை என்ன செய்வான்? ஒரு மனதில் வந்து ஒரு தெம்பு வரும், மனதில் வந்து ஒரு தெம்பு வரும். அப்ப அந்த மனதில் வந்து தெம்பு வரும். தெம்பு வரும்போது என்ன சொல்றான்னா வந்து நம்ம என்ன செய்வோம்? சரி, இவன் என்ன வந்து என்ன சொல்றான்னா நம்ம வீழ்த்துவதற்கு நமக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிருக்கு. அப்ப அதுக்குண்டான பொருட்களை பூரா சேகரிப்போம். சேகரித்து வச்சுட்டு என்ன செய்வான்னு தெரியுமா? அதை பண்ணி பார்ப்போம். முதல் தடவை வேலை செய்யாது, அவ்வளோ ஈஸியாக முதல் தடவை வேலை செய்யாது, ரெண்டாவது தடவை வேலை செய்யாது, மூணாவது தடவை வேலை செய்யாது, நாலாவது தடவை வேலை செய்யாது, அஞ்சாவது தடவையும் வேலை செய்யாது, ஆறாவது தடவை வேலை செஞ்சிடும். அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமை வேணும். ஒரு செயலை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் 6 தடவை செய்யணும். ஏன்னா 6 தடவை வந்து என்ன சொல்றான்னா வந்து மேசம் 1, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. 6 தடவை ஒரு செயலை, ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்தில் தான் நடு நட்சத்திரம் யார் இருக்கிறார்? அஸ்தம். அந்த அஸ்தத்தோடைய மிருகம் என்ன? அந்த அஸ்தத்தோடைய மிருகம் என்ன? பெண் எருமை.
புரிஞ்சு போச்சா? அப்ப எந்த ஒரு காரியத்தை, இது வந்து இறப்புக்கு மட்டுமே இல்லை, காரியத்தை வெற்றி பெறுவதற்கு வந்து என்ன சொல்றான்னா 6 முறை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஒரே தடவையில் போய் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைச்சிடக்கூடாது. அப்ப 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 6ஆம் இடம் தான் ஒரு மனிதனுடைய உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்தை வந்து நம்ம டச் பண்ணணும். டச் பண்ணும்போது என்ன சொல்றான்னா அது வேலை செஞ்சிரும். அப்ப எண்ணங்களை செயல்படுத்துவதற்கு 6 முறை உங்களுடைய முயற்சி மானசீகமாக இருக்கணும். மானசீகமா இருக்கணும். அப்ப அந்த மானசீகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் 6 தடவை ஒரு முயற்சியை பண்ணணும். 6 தடவை ஒரு முயற்சி பண்ணணும். ஒரு தடவையோட என்ன சொன்னா எல்லாரும் 3 தடவை அப்படிம்பாங்க. அப்போ 6வது தடவை செய்யும் போது அது வெற்றி ஆகிவிடும். இது சாஸ்திர உண்மை. அப்ப ஜோதிடத்திற்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னா இருக்குது. ஜோதிடத்திற்கும் இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எந்த ஒரு வெற்றியை பெறுவதற்கும் மேல் நோக்கு நாள் நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. காலண்டர்லேயே போட்டிருப்போம் மேல் நோக்கு நாள். அப்ப மேல் நோக்கு நாள்னா நாம நினைத்தது வந்து நடந்து வந்து தலை நிமிர்ந்து நடப்போம். தலை நிமிர்ந்து நடத்த என்ன சொன்னா வெற்றி பெற்றவன்னு இறைவனை பார்த்து மாலை பார்த்து என்ன சொன்னா ஐயா நடந்துருச்சியா, வெற்றியா வெற்றியா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மேல் நோக்கு நாள் நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி ஆயிரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப சங்கல்பம் என்பது எல்லாத்துட்டும் இருக்கு. நான் வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து எனக்கு ஒரு சங்கல்பம் தெரியும், பணம் வரணும் அப்படின்னா ஒரு சங்கல்பம் தெரியும். அது தெரிஞ்சதுனாலதான் நான் என்ன செஞ்சிருவேன் தெரியுமா, அமைதியா உட்காந்துருவேன், வரும். ஏன்னா அதுக்குண்டான கீயை வந்து என்ன சொன்னா காலையிலே போட்டு விட்டுறணும். அது என்ன சொன்னான்னா கீற்று போட்ட மாதிரி, அதாவது வந்து கரண்ட் இருக்கு, சுவிட்சை போட்டு வச்சிருக்கிறோம், அது வேலை செஞ்சிடும். அந்த ஒரு ஆதிபத்தியம் உடையது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் தெரியும், தெரிஞ்சு வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் வந்து ஜெயிச்சிருவோம். அப்ப இதற்கு எல்லாம் வந்து இந்த சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதான இப்ப பிரச்சனை.
நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடியது எது அப்படிங்கிறத வந்து என்ன சொல்றான்னா வந்து, நீங்கள் முதல்ல இன்னைக்கு தான் உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி அது மாசத்துல அந்த நட்சத்திரம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வரும். அந்த நட்சத்திரம் எது என்பதுதான் இது நாள் வரைக்கும் நாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து தெரியாமல் இருந்து விட்டோம். அந்த தெரியாமல் இருந்து விட்டோம் என்று சொல்லக்கூடியது என்ன சொன்ன, அது எது என்று சொன்னால் உங்களுடைய 9 குடையவன் என்ற நட்சத்திரம். உங்களுடைய 9 குடை, நீங்க எல்லாரும் அடுத்த செகண்ட் போயிருவீங்க, அது தாராபலன் உள்ளதா தரம். 9 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறானோ, ஏன்னா உங்களுடைய காரிய குரு, அதாவது வந்து பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவீங்க, அது பொதுவான குரு. உங்களுக்கு காரியத்தை நடத்தி கொடுக்கின்ற குரு யார் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான நாளில் அதற்குண்டான அதிதேவதையை போய், இல்லைன்னா நீங்க அதிதேவதையை கூட போய்க்கலாம், நவகிரகத்தில் இருக்கின்ற 9 கிரகத்தில் வந்து என்ன சொன்ன எல்லாமே அடங்கி போச்சு. அப்ப எப்படி இருந்தாலும் 27 நட்சத்திரத்திற்குள்ள ஒரு நட்சத்திரம் தான் இருக்கணும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, அதை அந்த நாளில் வந்து என்ன சொல்றான்னா, அந்த நாளில் வந்து என்ன சொல்றான்னா அந்த நட்சத்திர நாளில் நான் போய் அந்த போய் கிரகத்தை பிடித்து வந்து என்ன சொன்னான்னா வந்து அதற்குண்டான வந்து ஒரு சின்ன மாலை போடணும். அந்த மாலையில வந்து என்ன சொன்ன, மாலையில வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன மாயிலையில உங்களுடைய காரியத்தை எழுதி வச்சு அந்த மா இலையை நல்லா சுருட்டி அந்த மாலையோடு வந்து என்ன சொன்னான்னா உள்ள லேசா வந்து மாலையை வாங்கிட்டு பூக்காரங்கிட்ட கட்ட சொல்ல வேண்டியதில்லை. நம்மளே வந்து என்ன சொல்றான்னா ஒரு மஞ்சள் நூல்ல வந்து இதுல மா இலையில வந்து உள்ள எழுதி சுருட்டி மஞ்சள் நூலில் லைட்டா கட்டி அந்த மாலை வாங்கிட்டு என்ன சொன்னா அந்த மாலைக்குள்ள வந்து என்ன சொன்னா அந்த நூலை கட்டி விட்டுற வேண்டியது. கட்டி விட்டாச்சுன்னா என்ன சொன்னான்னா அந்த கொண்டு என்ன சொன்னான்னா நீங்க பூசாரிட்ட கொடுத்து வந்து என்ன சொன்னா உங்களுடைய 9 குடைவன் நின்ற நட்சத்திரம் ஏதோ அந்த கிரகம், அதை மாசம் மாசம் வந்து நீங்க போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து கரெக்டா வந்து என்ன சொன்னா அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்தை கணம் பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து நிறைவேறாத ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பது 9 குடையவன் நின்ற நட்சத்திரமே. இது வக்கரமாயிருக்கார் புக்கரமாயிருக்கார் அதுக்கெல்லாம் அங்க கணக்கே கிடையாது, அதெல்லாம் கேள்வியெல்லாம் கிடையாது.
ஏன்னா எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் வந்து சந்தேகத்திலும் பிரச்சனைகளிலும் நம்மளுடைய சிந்திக்கின்ற தன்மைகளிலும் தான் என்ன சொல்றான்னா வந்து அது வந்து தோல்வியில் அடைஞ்சிருது. இப்ப நான் இன்ன வரைக்கும் நான் என்ன சிந்தனை பண்ணிட்டேன், சிந்தனை பண்ணி வந்து என்ன சொல்றேன்னா வந்து பேசிட்டு இருந்தேன். எனக்கு தெரியும் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என்று சொன்ன 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எதுவோ 9 கிரகத்துல ஒரு கிரகம் தான் இருக்கும். அந்த கிரகத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்க வந்து என்ன சொன்ன விளக்க போட்டுறணும், இந்த மாதிரி கோரிக்கை வச்சு போடணும். கரெக்டா 63 நாயன்மாரில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டானவருடைய அந்த 63 நாயன்மார்கள் ஒருத்தர் இருப்பார். அவருடைய தலைமையில வந்து ஒரு மறிக்கொழுந்தை வச்சுட்டு ஒரு தீபத்தை போட்டுட்டு நடத்தி கொடுத்துரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதான் சாட்டான இது. இதுல கலெக்டர் ஆகணுமா, உன்னுடைய சங்கல்பம் வெற்றியாக வேண்டுமா, உன்னுடைய 9 குடைவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை போய் அந்த நட்சத்திரம் 9 குடைவன் நின்ற நட்சத்திரம், இப்போ 9 குடைவன், எனக்கு 9 குடைவன் வந்து என்ன சொன்னா அனுச நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, புதையல் நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அந்த அனுச நட்சத்திரத்துல அன்று வந்து என்ன சொன்னா, நான் கோவிலுக்கு போய் சனி பகவானுக்கு வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒரு சின்ன மாலை, எந்த மாலை வேணாலும் வாங்கிக்கலாம், வாங்கி போடலாம். மாலை வாங்கி போட்டு அதுல வந்து உள்ள வந்து என்ன சொன்னான்னா அந்த மாயலைக்கு வந்து அவ்வளவு வேலிஷன் உண்டு. அந்த மாயலையில வந்து என்ன சொன்னா நம்ம கோரிக்கை எழுதி நேட் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா உள்ள கெட்டிட்டு அதை கொடுத்து வந்து என்ன சொல்றான்னா, ஐயா அர்ச்சனை பண்ணிருங்க அப்படின்னா அவர் என்ன தெலாவியா பார்க்க போறாரு. அது வாட்டுக்கு என்ன சொன்னான்னா அந்த காரியம் வெற்றி ஆகும். அதே சமயத்தில் வந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நாயன்மார்கள் யாராவது இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு சின்ன விளக்கு போட்டு ஒரு மறிக்குழுந்து வைக்கணும். இவ்வளவுதாங்க. நீங்க கேட்பீங்க, சார் என்னுடைய நட்சத்திரத்திற்கு 9 குடையவன் என்ற நட்சத்திரத்திற்கு எந்த நாயன்மாருமே பிறக்கல அப்படின்னா 3 நட்சத்திரம் இருக்கும். இப்ப அனுசத்திலே இல்லைன்னு வைங்க, பூசத்துல எவனாச்சும் யாராச்சும் ஒருத்தர் பிறந்திருப்பாரு, இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா உத்திரட்டாதியில ஒருத்தர் பிறந்திருப்பாரு. அப்படி இல்லாமலா இருக்க போகுது? அப்ப அப்படி இல்லாமல் இருக்காது. அப்ப எல்லாத்துக்கும் நம்ம வந்து என்ன சொன்னோம், நம்முடைய அனைத்து விதமான சங்கல்பங்கள் என்பது நிறைவேறாத ஆசை. நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் நினைச்சது பூரா நடக்க வேண்டும் என்று சொன்னால் 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்தின் நாளில் அந்த கிரகத்திற்கு வந்து மாலை போட்டு அதில் உங்களுடைய கோரிக்கையை வந்து மாயலில் எழுதி கெட்டி வச்சு நேர நாயன்மார்களில் போய் அந்த 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த நாயன்மாரை பார்த்து அவர் தலையில் வந்து மறிக்குழந்தை வைத்து ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், அந்த நாயன்மார் முன்னாடில் ஆணாக இருந்தால் சாஷ்டாங்கமாக வழிபாடு வழிபட்ட, பெண்ணாக இருந்தால் சாஸ்திர முறைப்போடு மண்டி போட்டு வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கு இதுதான் சாஸ்திரம்.
நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு இதுதான் சாஸ்திரம். இதை தவிர வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்க எங்க போனாலும் வந்து என்ன சொல்லலாம்னா, அது உங்களுடைய ஆசை வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு தூரத்துல போயிட்டு வந்தா சீக்கிரமா நடக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசையாக இருக்குமே தவிர, நவ கிரகங்களை வைத்தே 63 நாயன்மார்களை வைத்தே எல்லா காரியத்தையும் முடிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நாம் சொன்ன மாதிரி சினிமா பாடல் எங்கெங்கோ தேடி அழிகின்றான் ஞான தங்கமே அப்படின்ட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்க. அது தவறு என்பது தெரியும். இருந்தாலும் விதி அலைய விடட்டும், அலையட்டும். இப்ப அது இன்னைக்கு தான் சொல்ல வேண்டிய விதி வந்திருக்கு. தெரிஞ்சுக்கிட்டு போய் வந்த 9 கூட என்ற நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்ன வழிபாடு பண்ணுங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க, நடந்து விடும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, வெற்றி பெற்றுருவீங்க. எல்லாருக்கும் தெரியாத ரகசியம் தான். அதாவது உங்களுக்கு காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் உலக பொதுமறையாக இருந்து நடத்தி கொடுப்பவர் குரு பகவான். உங்களுடைய காரிய குரு என்பவர் உங்களுடைய 9 குடையவரே அனைத்து விதமான வெற்றியையும் கொடுக்கக்கூடியவர் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaakaavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.